தலைப்பு செய்திகள்.
வடக்கு கிழக்கில் கடையடைப்பு போராட்டம். பொலிஸ்மா அதிபரால் அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்திற்கு குவியும் முறைப்பாடுகள். மட்டக்களப்பு மாநகர முதல்வரின் மிரட்டலால் குழப்பம். ஓமந்தையில் பாரிய விபத்து, மூன்று பேர் உயிரிழப்பு. ஜெலன்ஸ்கிக்கு ட்ரம்பிடமிருந்து முக்கிய அறிவிப்பு. ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடை, இங்கிலாந்து பிரதமர் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக நிலவும் இராணுவ பிரசன்னத்திற்கும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு மற்றும் கிழக்கில் பூரண ஹர்த்தால் மக்களின் பேராதரவுடன் இடம்பெறுகின்றது. இதனை இலங்கை தமிழரசு கட்சி ஏற்பாடு செய்ததுடன் இதற்கான பாரிய ஆதரவினை பலர் அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் முறையிடுவதற்காக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்திற்கு கடந்த ஐந்து நாட்களில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கம் ஊடாக நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் முறையிட முடியும் என ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் திகதி பொதுமக்களுக்கு அறிவித்திருந்தார். அதன்படி ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் பதினேழாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் குறித்த வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்திற்கு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு மட்டக்களப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்காத கடைகளுக்கு சென்று மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் மிரட்டியுள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் கடை உரிமையாளர்களை கடைகளை மூடுமாறு வற்புறுத்தி அவ்வாறு செய்யாவிட்டால் கடைகளுக்கான அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வதாக கூறியதாகவும் அவர்களால் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விசனமடைந்த மக்கள் இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அறிவித்து காவல்துறையிலும் முறைப்பாடு அளித்து மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு கோரியுள்ளனர்.
இருபதாயிரம் பேரை ஆசிரியர் தொழிலுக்கும் மூவாயிரம் பட்டதாரிகளை எஸ்டிஇஎம் துறையிலும் மேலும் ஒன்பதாயிரம் பேரை எஸ்டிஇஎம் அல்லாத துறைகளிலும் உள்ளீர்ப்பு செய்வோம் என கொள்கை அறிக்கையில் தெளிவாக கூறப்பட்டிருந்தாலும் இன்று இந்த பட்டதாரிகள் கைவிடப்பட்டுள்ளனர். இவர்களின் நம்பிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் பொய்த்து போய்விட்டன என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சிட்டிசன்ஸ் வாய்ஸ் வேலை திட்டத்தின் கீழ் வேலையற்ற பட்டதாரிகள் சங்க உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்திற்கு சமூகம் அளித்து தாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலான விடயங்களை கேட்டறிந்த போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது கிட்டத்தட்ட நாற்பது ஆயிரம் பட்டதாரிகள் வேலையில்லாமல் காணப்படுகின்றனர். தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள் கடந்த தேர்தல் காலத்தில் பட்டதாரிகளுக்கு தொழில் பெற்று தருவோம் என வாக்குறுதி அளித்திருந்தனர். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை அறிக்கையின் எழுபத்தி இரண்டாவது பக்கத்தில் வேலையில்லா பட்டதாரிகளை எவ்வாறு தொழிலுக்கு உள்ளிருப்போம் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் சமயங்களில் வழங்கிய வாக்குறுதிகளும் ஏமாற்று கதைகளும் இன்று சமூக ஊடகங்களில் பரவி காணப்படுகின்றன. தாம் பதவிகளுக்கு வந்த பின்னர் தொழில்களை நிச்சயம் பெற்றுத் தருவோம் என ஆளும் தரப்பு அமைச்சர்கள் தேர்தல் சமயங்களில் வேலையில்லா பட்டதாரிகள் மத்தியில் பல வாக்குறுதிகளை வழங்கினர். தமது முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே தொழில்களை பெற்றுத் தருவோம் என வாக்குறுதிகளை வழங்கியிருந்தனர். தேர்தல் காலத்தில் இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவை பெற்றுத்தர வேலையற்ற பட்டதாரிகளை ஒருங்கிணைக்கும் பணிகளை முன்னெடுத்த நபருக்கு இன்று தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தில் பணிப்பாளர் பதவியை பெற்றுக் கொடுத்துவிட்டு ஏனைய பட்டதாரிகளை கைவிட்டுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தையில் நேற்று மாலை பாரிய விபத்து சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. பதினான்கு பேர் பயணித்த மகேந்திரா கேப்ரக வாகனம் ஒன்று லொரி ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் இரண்டு பேர் சம்பவ இடத்தில் பலியானதுடன் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த ஏனையோர் வவுனியா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வாகன தகடுகளை வழங்குவதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட கொள்முதல் குழு முறையான ஏலத்தை திறந்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த குழு முன்வைக்கப்பட்ட விலை மனுக்களை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் போக்குவரத்து அமைச்சு விரைவில் சிறந்த விநியோகஸ்தரை அங்கீகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள் அதிகாரப்பூர்வமான சேதமாகாத இலக்க தகடுகளை வழங்குவதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் எதிர்பார்க்கின்றது. தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு தரநிலைகள், செலவு திறன், விநியோக திறன் மற்றும் விநியோகஸ்தர் நம்பகத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலான்ஸ்கிக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்றை வழங்கியுள்ளதாக சர்வதேச நாடுகள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த அறிவுறுத்தலில் நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணையக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜெலான்ஸ்கி ரஷ்யா தங்கள் நாட்டை ஆக்கிரமிக்கும் என்று அஞ்சி நேட்டோ இராணுவ கூட்டமைப்பில் இணைய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முயற்சித்தார். இதற்கு ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கடும் எதிர்ப்பு தெரிவித்தமையுடன் தங்கள் நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்து என்றும் இணைய முயற்சியை கைவிடாவிட்டால் போர் தொடுப்போம் என்றும் தெரிவித்திருந்தார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா போரை ஆரம்பித்த நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வரும் இந்த போரில் இதுவரை பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட உக்ரைன் மக்கள் இறந்துள்ளனர். இந்நிலையில் தற்போது ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாவது: உக்ரைன் ஜனாதிபதி ஜெலான்ஸ்கி விரும்பினால் ரஷ்யாவுடனான போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர முடியும். நேட்டோ அமைப்பில் உக்ரைனை இணையக்கூடாது. சில விடயங்கள் ஒருபோதும் மாறாது என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையே மூன்று ஆண்டுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகின்றது. போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். ஆனால் அதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. ட்ரம்பும் பேச்சுவார்த்தை நடந்த அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி நேற்று சென்றுள்ளார். இந்நிலையில் விருப்ப கூட்டணி என்ற பெயரில் பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மெக்ரானும் ஜெர்மன் அதிபர் பிரைட்ரிச் மெர்சும் வீடியோ அழைப்பில் பேசியுள்ளனர். அதில் இங்கிலாந்து பிரதமர் கேர் ஸ்டார்மரும் கலந்து கொண்டுள்ளார். அப்போது கேர் ஸ்டார்மர் கூறியதாவது: அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகள் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் சட்டவிரோத போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் முன் எப்போதையும் விட நம்மை நெருக்கமாக ஒன்று சேர்ந்துள்ளன. கொலைகள் நடப்பதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அவரது தேடலை நாம் பாராட்ட வேண்டும். அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கியை இணைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அவர் இல்லாமல் உக்ரைன் பிரச்சினைக்கான அமைதி தீர்வை முடிவு செய்ய முடியாது. உக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கும் அமெரிக்காவின் வெளிப்படைத்தன்மையை ஐரோப்பாவுடன் இணைந்து வரவேற்கிறேன். ரஷ்ய அதிபர் புட்டினை தடுப்பது முக்கியம். உக்ரைன் மீதான கொடூர தாக்குதலை புட்டின் நிறுத்தும் வரை ரஷ்யா மீது மேலும் பல பொருளாதார தடைகளை நாங்கள் விதிப்போம். அவை ரஷ்யா பொருளாதாரத்திற்கும் அதன் மக்களுக்கும் ஏற்கனவே தண்டனையாக அமைந்துள்ளன என அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறு இலங்கையில் முதல் தடவையாக தந்தி செய்தி நியூயார்க்கில் இருந்து காலிநகரை வந்தடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு ஜெர்மனியில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் பியூரர் என்ற பெயருடன் ஹிட்லரை அரச தலைவராக எண்பத்தி ஒன்பது தசம் ஒன்பது சதவீதமான மக்கள் ஆதரவாக வாக்களித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்புட்னிக் திட்டம். சோவியத்தின் ஸ்புட்னிக் ஐந்து விண்கலம் பெல்கா, இஸ்திரெல்லா என்ற இரு நாய்களையும் நாற்பது சுண்டலிகளையும் இரண்டு எலிகளையும் பல வகை தாவரங்களையும் விண்ணுக்கு கொண்டு சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஈரானில் திரையரங்கு ஒன்று தீப்பிடித்ததில் நானூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.